மார்த்தாண்டம் அருகே இன்ஸ்டாகிராமில் பெண் குரலில் பேசி நண்பரை வரவழைத்து மோட்டார் சைக்கிளை பறித்த வாலிபர். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள காப்புக்காடு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய வாலிபரும், குழித்துறையைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதுடைய வாலிபரும் சிறு பருவத்திலிருந்தே நண்பர்களாக பழகி வந்தனர். இந்த நிலையில் குழித்துறையைச் சேர்ந்த வாலிபர் காப்புக்காடு பகுதியைச் சேர்ந்த வாலிபரிடம் இ எம் ஐ மூலம் தனக்கு புதிய செல்போன் வாங்கித் தர முடியுமா எனவும், அதற்கான பணத்தை தான் மாதந்தோறும் தருவதாக கேட்டுக்கொண்டுள்ளார். அதற்கு நண்பரும் சம்மதம் தெரிவிக்கவே, குழித்துறையைச் சேர்ந்த நண்பருக்கு இ எம் ஐ மூலம் புதிய செல்போன் வாங்கிக் கொடுத்துள்ளார். பின்னர் அவர் இரண்டு மாதம் சரியாக மாத தவணையை நண்பரிடம் கொடுத்த நிலையில், அதன் பிறகு அவர் மாத தவணை கொடுக்கவில்லை. மேலும் நண்பருக்கு போன் செய்தால் அவர் போனை எடுக்கவில்லை. இதனால் கடுப்பான காப்புக்காடை சேர்ந்த வாலிபர் புதிய யுக்தியை பயன்படுத்தினார். அதாவது இன்ஸ்டாகிராமில் பெண்ணின் பெயரில் ஒரு போலி கணக்கை தொடங்கி, அதன் மூலம் குழித்துறையை சேர்ந்த நண்பரிடம் பெண் குரலில் பேசி பழகி வந்துள்ளார். அவரது பேச்சில் மயங்கிய குழித்துறையை சேர்ந்த வாலிபர் அவரிடம் காதல் வசப்பட்டு தனது மனதை அவரிடம் பறிகொடுத்தார். இதனையடுத்து குழித்துறையை சேர்ந்த வாலிபர் இன்ஸ்டாகிராம் காதலியை நேரில் பார்க்க ஆசைப்பட்டார். அப்போது அவரை மார்த்தாண்டம் வருமாறு காப்புக்காடு பகுதியைச் சேர்ந்த வாலிபர் அழைத்துள்ளார். அதன்படி குழித்துறையைச் சேர்ந்த வாலிபர் தனது மோட்டார் சைக்கிளில் மார்த்தாண்டம் பஸ் நிலையத்திற்கு சென்றுள்ளார். அப்போது அங்கு காப்புக்காடு பகுதியைச் சேர்ந்த தனது நண்பர் மேலும் இரண்டு வாலிபர்களுடன் நின்று கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். அப்போது அவர் குழித்துறை பகுதியைச் சேர்ந்த வாலிபரை மடக்கி பிடித்து மாத தவணைக்கான பணத்தை தருமாறு கேட்டுள்ளார். அப்போது அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டு கைகலப்பு உண்டானது. தொடர்ந்து குழித்துறை பகுதியைச் சேர்ந்த வாலிபரின் மோட்டார் சைக்கிளையும் அவர் பறித்துக் கொண்டு சென்றுள்ளார். காதலியை பார்க்க ஆசை ஆசையாய் வந்து மோட்டார் சைக்கிளையும் பறிகொடுத்து விட்டோமே என்ற ஆதங்கத்தில் இருந்த அவர் பின்னர் இதுகுறித்து அவர் மார்த்தாண்டம் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் இரு தரப்பினரையும் போலீஸ் நிலையத்திற்கு வரவழைத்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் இருவர் மேலும் தவறு உள்ளது தெரியவந்தது. பின்னர் போலீசார் மூன்று மாதங்களுக்குள் அவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க வேண்டுமென குழித்துறை பகுதியைச் சேர்ந்த வாலிபரிடம் போலீசார் தெரிவித்தனர். மேலும் மோட்டார் சைக்கிளையும் மீட்டு அவரிடம் ஒப்படைத்தனர்.